Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O part time job, S B O Digital Marketing, S B O online earning job, part time job. Contact number, WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். அடடா, நம்ம தனியாக பேசுகிறோமே, நமக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படின்னு நினைக்க தோணும். இல்லை, இதுவும் ஒரு நல்லது தான். இது உங்களோட தனிப்பட்ட குணாதிசயம். இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சில சமயம் நாம் தனியாக இருக்கும்போது சும்மா நமக்கு நாமே பேசியிருக்குவோம். ஒரு பிரச்சனை பற்றி பேசியிருக்கும்போது அதை சத்தமாக சொல்லி தீர்வு தேடுவோம். இல்லைனா ஒரு கோபத்தை வெளிப்படுத்த சும்மா தானே பேசிக்குவோம். அப்படி செய்யும்போது அடடா, தனியாக பேசிக்கிறோமே, நமக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சான்னு ஒரு பயம் வரும். ஆனால் உளவியல் ரீதியாக பார்த்தா இப்படி தனியாக பேசுகிறது ஒரு நல்ல விஷயமாம். இது உங்களோட தனிப்பட்ட குணாதிசயம். தனியாக பேசுகிறவங்க தங்களை பற்றியும் அவங்களோட உணர்வுகளை பற்றியும் நல்லா புரிஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்களோட சிந்தனைகளையும் உணர்வுகளையும் சத்தமாக வெளிப்படுத்துறது மூலமாக அவங்க மனசுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கே நல்லா புரியும். ஒரு பிரச்சனை மாட்டினா தனியாக பேசிக்கிறவங்க அதை சத்தமாக பேசி அதற்கான தீர்வுகளை யோசிப்பாங்க. ஒரு விஷயத்தை சத்தமாக பேசும்போது அது உங்கள் மூளைக்கு இன்னும் தெளிவாக புரியும். இது ஒரு விஷயத்தை பல கோணங்களில் பார்க்கவும் சரியான முடிவெடுக்கவும் உதவும். நிறைய கற்பனை திறன் கொண்டவங்களாக தனியாக பேசுகிறவங்க இருப்பாங்க. ஒரு கதை யோசிக்கும் போதே, ஒரு புதிய ஐடியா வரும்போதே அதை சத்தமாக பேசி பார்ப்பாங்க. இது அவங்களோட படைப்பு திறனை தூண்டும். ஒரு காட்சியை உருவாக்கும் போது சத்தமாக பேசி பார்ப்பது அது இன்னும் மெருகேற்ற உதவும். சிலர் கோபம், சோகம், சந்தோஷம் எந்த ஒரு உணர்ச்சியாக இருந்தாலும் அதை சத்தமாக வெளிப்படுத்துவாங்க. இது மனசுக்கு ஒரு விதமான நிவாரணத்தை கொடுக்கும். மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தா அது ஒரு விதமான மன அழுத்தத்தை உருவாக்கும். தனியாக பேசிக்கிறது அந்த உணர்வுகளை வெளிப்படுத்த ஒரு வழியாக இருக்கும்.
சில ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, தனியாக பேசுகிறவங்க தன்னம்பிக்கை உள்ளவங்களாக இருப்பாங்க. அவங்க தங்களை ஊக்கப்படுத்துவாங்க, இலக்குகளை நிர்ணயிக்க இதெல்லாம் சத்தமாக பேசுவாங்க. ஒரு தகவலை நீங்கள் சத்தமாக சொல்லும்போது அது உங்கள் மூளையில் இன்னும் ஆழமாக பதியும். இதனால் ஞாபக சக்தியும் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. உதாரணமாக ஒரு லிஸ்ட்டில் இருக்கிற பொருட்களை சத்தமாக சொல்லி பாருங்கள், அது உங்கள் ஞாபகத்தை இன்னும் நல்லா ஞாபகத்திலேயே இருக்கும். நீங்கள் தனியாக பேசுகிறவங்களாக இருந்தால் இனி பயப்பட வேண்டாம். இது பைத்தியக்காரத்தனம் இல்லை, இது உங்கள் மூளை ஆரோக்கியமாக இருக்குது, நீங்கள் ஒரு புத்திசாலிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.